Hello friends, 1983ஆம் ஆண்டு வெளிவந்த மொத்த திரைப்படங்களில் சிறந்த 10 திரைப்படங்கள் எந்தெந்த திரைப்படங்கள் சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 10வது இடம் பிடிச்ச திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தங்கைக்கு ஒரு கீதம். இந்த திரைப்படத்தை இயக்குனர் டி ராஜேந்தர் அவர்கள் இயக்கியிருப்பாங்க. நடிகர் சிவகுமார், டி ராஜேந்தர், ஆனந்த் பாபு, நடிகை நளினி இந்த திரைப்படத்தில் லீட் ரோலில் நடிச்சிருப்பாங்க. ஒன்பதாவது இடம் பிடிச்ச திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா டௌரி கல்யாணம். இந்த திரைப்படத்தை இயக்குனர் விசு அவர்கள் இயக்கியிருப்பார். நடிகர் விஜயகாந்த், எஸ்.வி. சேகர், நடிகை ஸ்ரீவித்யா இந்த திரைப்படத்தில் லீட் ரோலில் நடிச்சிருப்பாங்க. எட்டாவது இடம் பிடிக்கிற திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை ரோஜா. இந்த திரைப்படத்தை இயக்குனர் ஏ ஜெகநாதன் இயக்கியிருப்பார். நடிகர் சிவாஜி கணேசன், பிரபு, நடிகை அம்பிகா, ராதா இந்த திரைப்படத்தில் லீட் ரோலில் நடிச்சிருப்பாங்க. ஏழாவது இடம் பிடிச்ச திரைப்படம் அடுத்த வாரிசு. இந்த திரைப்படத்தை இயக்குனர் எஸ்பி முத்துராமன் இயக்கியிருப்பார். நடிகர் ரஜினிகாந்த், நடிகை ஸ்ரீதேவி இந்த திரைப்படத்தில் லீட் ரோலில் நடிச்சிருப்பாங்க. ஆறாவது இடம் பிடிக்கிற திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா உயிர் உள்ளவரை உஷா. இந்த திரைப்படத்தை இயக்குனர் டி ராஜேந்திரன் இயக்கியிருப்பார். நடிகர் டி ராஜேந்தர், நடிகை சரிதா, நடிகை நளினி இந்த திரைப்படத்தில் லீட் ரோலில் நடிச்சிருப்பாங்க. ஐந்தாவது இடம் பிடிச்ச திரைப்படம் மலையூர் மம்பட்டியான். இந்த திரைப்படத்தை இயக்குனர் ராஜசேகர் இயக்கியிருப்பார். நடிகர் தியாகராஜன், ஜெயசங்கர், நடிகை சரிதா, சில்க் ஸ்மிதா இந்த திரைப்படத்தில் லீட் ரோலில் நடிச்சிருப்பாங்க. நாலாவது இடம் பிடிச்ச திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மண் வாசனை. இந்த திரைப்படத்தை இயக்குனர் பாரதி ராஜா அவர்கள் இயக்கியிருப்பாங்க. நடிகர் பாண்டியன், நடிகை ரேவதி இந்த திரைப்படத்தில் லீட் ரோலில் நடிச்சிருப்பாங்க. மூன்றாவது இடம் பிடிச்ச திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சலங்கை ஒலி. இந்த திரைப்படத்தை இயக்குனர் கே விஸ்வநாத் இயக்கியிருப்பார். நடிகர் கமலஹாசன், நடிகை ஜெயபிரதா இந்த திரைப்படத்தில் லீட் ரோலில் நடிச்சிருப்பாங்க. இரண்டாவது இடம் பிடிச்ச திரைப்படம் தூங்காதே தம்பி தூங்காதே. இந்த திரைப்படத்தை இயக்குனர் எஸ்பி முத்துராமன் இயக்கியிருப்பார். நடிகர் கமலஹாசன், நடிகை சுலக்ஷனா, நடிகை ராதா இந்த திரைப்படத்தில் லீட் ரோலில் நடிச்சிருப்பாங்க. முதலிடம் பிடிச்ச திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா முந்தானை முடிச்சு. இந்த திரைப்படத்தை இயக்குனர் கே பாக்யராஜ் இயக்கியிருப்பார். கே பாக்யராஜ், நடிகை ஊர்வசி இந்த திரைப்படத்தில் லீட் ரோலில் நடிச்சிருப்பாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேறு ஒரு சூப்பரான வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye bye.